ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த மண்ணில் புதையுண்ட இரு கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது பற்றிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ராமநாதபுரத்தில் இருந்து தூத்துக்குடி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் சாயல்குடி அருகில் நரிப்பையூர் கிராமத்திலும் வெட்டுக்காடு பகுதியிலும் சிவன் கோயில்கள் மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்படுகின்றன. நரிப்பையூர் அருகே வெட்டுக்காடு என்ற இடத்தில் திறந்த வெளியில் அமர்ந்த நிலையிலான எட்டு கைகளுடைய காளி சிற்பம் உள்ளது. இதை பிழை பொருத்தம்மன் என உள்ளூர் மக்கள் அழைக்கின்றனர். அதேபோல் பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இரண்டு சுடுமண் சிற்பங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நரிப்பையூரில் இருந்து கன்னிராஜபுரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் வெட்டுக்காடு என்ற இடத்தில் சாலையின் இடது பக்கத்தில் உடை மரத்தின் கீழ் ஒரு நந்தி மட்டும் மண்ணில் பாதி புதைந்த நிலையில் உள்ளது. மண்ணால் செய்யப்பட்டு சிதைந்த நிலையில் இரண்டு பெண் முகங்கள் கொண்ட சுடுமண் பொம்மைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை ராமநாதபுரம் தொல்லியல் மற்றும் வரலாற்று பாதுகாப்பு மையத்தின் தலைவர் RAJA GURU உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் கள ஆய்வு செய்து கண்டுபிடித்துள்ளனர்.
இந்த ரெண்டு கோயிலுமே பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயிலாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு எட்டுக்கை காளியினுடைய அந்த சிற்பங்களை கொண்டு அது பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். அதில் வெட்டுக்காடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் ஒரு நந்தி மட்டும் வெளியில் தெரியுது. அதனுடைய நந்தியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிழை பொருத்தம்மன் என்ற காளியும் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்குது. அடுத்து வந்து தெற்கு நரிப்பூரில் கடல் ஓரத்தில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோயில், அந்த கோயில் வந்து கொடுங்கை தூண்கள் இதெல்லாம் வெளியில் கிடக்குது. அதனால் அதில் இருக்கக்கூடிய நிறையா கல்வெட்டுகள் மூலம் பாண்டியர்களுடைய சிறப்பையும் அந்த வணிகர்களுடைய சிறப்பையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த கோயிலும் மிக சிறப்பானதாக இருக்க அதனுடைய அதை அகலாய்வு செஞ்சு வெளியில் கொண்டு வரணும்.
சாயல்குடியில் இருந்து மதுரை செல்லும் வழியில் உள்ள திருமாலுகந்தான் கோட்டையில் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டியர் கால சிவன் கோயில் உள்ளது. மண்ணில் புதைந்த நிலையில் உள்ள இந்த சிவன் கோயிலும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படுகிறது. அகழாய்வுகள் மூலம் இக்கோவில்களை வெளிப்படுத்தப்படும் போது பாண்டியர் கால வணிகம், ஆட்சி முறை, சமயம் போன்ற தகவல்கள் கிடைக்கலாம் என்றும் இதற்கு தொல்லியல் துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.